ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். குரூப் ஃபோருக்கு இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க தமிழுக்கு. இந்த நியூ சிலபஸ் படி நம்ம சேனலில் டெஸ்ட் பேட்ச் டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இது வந்து புக் வைஸ்லேயும் இருக்கும், சிலபஸ் வைஸ்லேயும் இருக்கும். அதே மாதிரி புதிய புத்தகமும் கவர் ஆகும், பழைய புத்தகம் கவர் ஆகும், சிறப்பு தமிழும் கவர் ஆகும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நைன்ட்டி ஃபைவ் கொஸ்டினுக்கு மேலே கண்டிப்பாக அடிக்க முடியும். ஏன்னா நம்ம இதை புக் வைஸ்லேயும் உங்களுக்கு கவர் பண்ணி கொண்டு போவோம், சிலபஸ் வைஸ்லேயும் கொண்டு போவோம். புதிய புத்தகமும் கவர் ஆகும், பழைய புத்தகம் கவர் ஆகும், சிறப்பு தமிழும் உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு வேணும்? தமிழில் அவ்வளோதான். ஓகேங்களா? இதை தாண்டி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரை செட் பண்ண முடியாது. அந்தளவுக்கு நம்ம ரொம்ப டீப்பாக உங்களுக்கு இந்த ஷெட்யூல் இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்சும் ரொம்ப டீப்பாக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இதை தாண்டி கொஸ்டின் எடுக்க முடியாத அளவுக்கு நம்ம பக்காவாக ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஷெட்யூல் எப்படி நடக்கும், டெஸ்ட் பேட்ச் எப்படி நடக்கும் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இந்த ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெட்யூல் கூட உங்களுக்கு இருக்குது. இந்த ஷெட்யூல் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த ஷெட்யூல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுறோம், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஷெட்யூலில் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பக்காவாக இருக்குங்க. இது வரைக்கும் எந்த இன்ஸ்டியூட்டோ எந்த சேனலோ உங்களுக்கு where to study P D F Tamil new சிலபஸை பேஸ் பண்ணி இது வரைக்கும் கொடுக்கல. நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பக்காவாக இருக்கும். நீங்கள் வேணால் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் பழைய புக்காக புதிய புத்தகமாக சிறப்பு தமிழாக எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இந்த டெஸ்ட் ஷெட்யூல் கூட உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கோம். இதை பாருங்கள், இந்த ஷெட்யூலை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து புக் வைஸில் போக போகிறோம். ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ் நியூ புக் மட்டும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஆறாவது தமிழ் நியூ புக்கு டெஸ்ட்டு இலக்கணம், அடுத்து ஏழாவது நியூ புக் இலக்கணம் டெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு இலக்கணம் மட்டும் நம்ம ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் புதிய புத்தகத்தை பேஸ் பண்ணி டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். அதுலேயே உங்களுக்கு மொதல் அஞ்சு டெஸ்ட்டு, அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாவது டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு. ஓகேங்களா? இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு சிலபஸ் வைஸில் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, குறில் நெடில் வேறுபாடு, சந்திப்பிழை, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெட்யூலே உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். இதை ரெஃபர் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். ஓகேங்களா? ஒவ்வொரு டாப்பிக்குமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு தமிழ் புதிய புத்தகம், பழைய புத்தகம் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இருக்கும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலைன்னா கூட இந்த ஷெட்யூலை உங்கள் கையில் பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டாப்பிக்குமே சிலபஸ் வைஸில் படிக்கும்போது உங்களுக்கு எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் எந்த இன்ஸ்டியூட்டோ சேனலோ கொடுக்கல, நம்ம தான் ஃபஸ்ட்டு உங்களுக்காக ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ ரொம்ப இதுக்காக எஃபர்ட் போட்டு நம்மளுடைய டீமில் ஒர்க் பண்ணி உங்களுக்கு இந்த சிலபஸ் வைஸில் இந்த where to study P D F ready பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சிலபஸ் வைஸில் உங்களுக்கு ஒவ்வொரு தமிழ் பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. நீங்கள் குரூப் ஃபோர் தமிழ் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு சிலபஸும் ஒவ்வொரு யூனிட்டும் உங்களுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இப்போ யூனிட் ஒன் முடிஞ்சதுன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி யூனிட் டூ முடிஞ்சதுன்னா அதுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட். அதே மாதிரி ஒவ்வொரு உங்களுக்கு யூனிட்டு முடியும் போது அதுக்கு உண்டான ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் ஓல்டு புக்கும் சிறப்பு தமிழும் கவர் ஆகலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் தமிழ் நியூ புக் மட்டும் புக் வைஸில் வச்சிங்க, அதுக்கப்புறம் ஓல்டு புக்கும் சிறப்பு தமிழ் புக் வைஸில் வைக்கலையே அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அதுக்காக நம்ம லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சிலபஸ் வைஸில் உங்களுக்கு டெஸ்ட்டு ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக உங்களுக்கு plus one plus two Tamil new book old book சிறப்பு தமிழ் மூணுமே இதில் உங்களுக்கு கவர் ஆயிரும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாவது ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது பழைய புத்தகம் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு இலக்கணம் புக் பேக்கில் இருக்கக்கூடிய நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணி இந்த டெஸ்ட் இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? லாஸ்ட்டில் மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். உங்களுக்கு இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் இந்த சிலபஸ் வைஸ்லேயே உங்களுக்கு கவர் ஆயிரும். லாஸ்ட்டாக உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட்லேயுமே அதுக்கான கொஷின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? நம்ம பாருங்கள், இதில் வந்து சிலபஸ் வைஸில் கவர் பண்ணும்போது உங்களுக்கு யூனிட் செவன் இலக்கியமும் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் உங்களுக்கு ஃபுல்லாமே இதில் கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அந்த ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நைன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் அடிக்க முடியும். ஏன் அப்படின்னா நம்ம Tamil new book old book சிறப்பு தமிழ் மூணில் இருக்கக்கூடிய இலக்கணம் உங்களுக்கு இதில் ஃபுல்லாக கவர் ஆயிரும். இதை தாண்டி கொஷின் கேட்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்தளவுக்கு நம்ம ரொம்ப டீப்பாக ஷெட்யூல் ரெடி பண்ணி உங்களுக்கு ரொம்ப டீப்பாக இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். கொஸ்டின் பேப்பர் எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமாக இருக்கும். நம்மளுடைய டெஸ்ட்டை ஏற்கனவே நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இந்த test schedule where to study P D F வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் இந்த டெஸ்ட் ஷெடியூலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியம், பிரிண்ட் போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு, முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமே சேர்த்து வந்து ஃபீஸ் வந்து முந்நூறுரூபா தான். Gpay PhonePe number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு முந்நூறுரூவா பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ டெலகிராம்லேயோ அனுப்பிச்சிருங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். இந்த டெஸ்ட்டு ஷெடியூலில் இருக்கிற டேட் படி நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஒன் ஹவருக்கு அப்புறம் எயிட் தேர்ட்டிக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். நீங்கள் என்ன என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? இந்த ரேங்க் லிஸ்ட் ப்ராசஸ் எப்படி கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ணுவோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட் இருக்குனாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூற்றொன்பது இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய வேறு ஏதேனும் டவுட் இருக்குனாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஜிபே நம்பரும் ஃபோன்பே நம்பரும் இதே நம்பர் தான். நீங்கள் பேமெண்ட் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இல்லைன்னா டெலகிராமில் அனுப்பினாலும் ஓகே. ஓகேங்களா? நம்மளுடைய ஏற்கனவே வாகை டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டெஸ்ட் ஷெடியூல் உங்களுக்கு ஃப்ரீ தான். ஏன்னா நம்ம ஏற்கனவே அதுக்கு பேமெண்ட் வாங்கினால ஒரு ரூபா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்ல. வாகை டெஸ்ட் பேட்ச் வாகை வாகை டூ பாயிண்ட் ஜீரோ ரெண்டில் இருந்தாலுமே உங்களுக்கு இது ஃப்ரீ தான். நீங்கள் ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா ஃபீஸ் ப பே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா?
உங்கள் வாகை பேட்ச்க்கும் வாகை டூ பாயிண்ட் ஜீரோ பேட்சில் இருக்கவங்களுக்கும் இந்த Test Schedule டோட்டலாக ஃப்ரீ. ஓகேங்களா? நீங்கள் நியூவாக ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.